வாரி இறைத்த வள்ளலும் இங்கிருந்தான், வான் போற்றும் மன்னனும் இங்கிருந்தான். வாழ்ந்தான், வாழ வைத்தான். மன்னனும் சரி, வள்ளலும் சரி, வாரிக்கொண்டு போகவில்லை, இங்குதான் இருக்கிறது எல்லாமே. நினைவில் கொள், மக்கள் எண்ணத்தில் வாழ வேண்டுமே தவிர சிலை வைத்து சின்னத்தில் வாழ வேண்டிய தேவை ஏது? மக்கள் உள்ளத்தில் வாழ வேண்டுமே தவிர அவன் உள்ளம் நொந்து தூற்ற வேண்டிய தேவை ஏது? தமிழன் உயிர் என்றார், தமிழன் மூச்சு என்றார், தமிழுக்கு ஏதேதோ செய்தேன் என்றார். உண்மைதான். ஆனால் தமிழனுக்கு என்ன செய்தார்? கேட்டுப்பார், தமிழனுக்கு என்ன செய்தார்? காவிரி தடுத்த போது நீர் தர போராடினாரா? கொத்து கொத்தாய் செத்த போது யுத்தத்தை நிறுத்தினாரா? இல்லை இல்லை, இரங்கல் பா எழுதிவிட்டு இரவு முழுக்க தூங்கினார். செத்தவன் வருவதில்லை, தொட்டவன் விடுவதில்லை, பணத்தை தொட்டவன் விடுவதே இல்லை. வலுவிழந்த மூளைக்குள் ஓர் வலிய சிந்தனை. காக்கைகளும் கழுகுகளும் காலைக்கடன் முடிக்க எங்கு செல்லும்? வையுங்கள் பேனை சிலை தலைவன். ஐயோ என்ன அற்புதம்! பக்கத்து கைகூலிகள். கிழிந்த பாயை போல் வீதி, மக்கள் குளித்துவிட்டு செல்ல நடுவிலே குளம். அறுந்து வீழ்ந்த மின்சாரக் கம்பி, அதில் எத்தனையோ உயிர்கள் பலி. விவசாயிக்கு நஞ்சு, அவன் மனைவிக்கு தூக்கு கயிறு, பிள்ளைகளுக்கு அனாதை பட்டமும் நடுத்தெருவும் பாத்திரமும். நீங்கள் மட்டும் வாழுங்கள், ஏனென்றால் இது வந்தாரை வாழ வைக்கும் Tamilnadu. நாங்களெல்லாம் இருக்கிறோம் தெருவோடு. பெரியம்மா சின்னம்மா இவர்கள் அல்ல உன்னம்மா. ஒழுகும் வீட்டில் ஓலை பாயில் ஓரமாய் அமர்ந்திருக்கிறாளே அவளே உன்னம்மா. கந்தல் துணியுடுத்தி கால் வயிற்று கஞ்சி குடித்து கன்னத்தில் கை வைத்து ஏக்கம் மிகுந்தவளாய் பார்ப்பாளே அவளே உன் சாமி. கால் தொட்டு வணங்கி அரியணை அமர்ந்த அற்ப பதரே நீரா மானத்தமிழன்? வெள்ளையன் முதல் லங்கையன் வரை மார்பில் குண்டு வாங்கி மடிந்தானே அவனே மானத்தமிழன். ஏய் மூளைச்சலவை செய்யப்பட்ட முட்டாள் தொண்டனே, விழித்துக்கொள். உன் சாதியும் மதமுமே இவர்களின் அரசியல் முதலீடு. உன் அடிமைத்தனமே இவர்களின் காப்பீடு. உன் வாழ்க்கை உன் கையில். நீ சிந்திக்காத வரை வெற்றி நடையும் இல்லை, விடியலும் இல்லை.